NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். ஆண்டார்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய கோயிலில் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை மாதம் வெள்ளிக்கிழமை தினத்தை முன்னிட்டு ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாண சீர்வரிசைகளுடன் கணபதி ஹோமம் நடத்தி பின்னர் மாலை மாற்றும் சடங்குகளுடன் மாங்கல்ய நான் அணிவித்து தீபாராதனைகளுடன் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பொன்னேரி, தச்சூர், கும்மிடிப்பூண்டி, மீஞ்சூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பாலசுப்பிரமணியரை வழிபாடு செய்தனர். கோயிலின் சிறப்பு அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி பிரம்மதேவரை தலையில் குட்டி சிறைப்பிடித்த ஸ்தலம். பாலசுப்பிரமணிய சுவாமி தனது இரண்டு கைகளையும் அவர் தொடை மீது வைத்து அதிகார தோரணையில் அற்புதமாக காட்சி தருகிறார். பாலசிங்கம் காலை வேளையில் பாலகனாகவும், உச்சி வேளையில் வாலிபனாகவும், மாலை வேளையில் வயோதியராகவும் காட்சியளித்து அருள் புரிகிறார். பொங்கல் தினத்தினை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கல்யாண வைபவம் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் டிஜே கார்த்திக்.
தியேட்டருக்கு போனவனுக்கு என்ன எண்ணம்னா, உங்க மனசுல நல்ல எண்ணம், அறிவு, ஞானம், இந்த ரெண்டும். எளிமையா சொல்லணும்னா கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்க. பெரிய தங்களுடைய அறிவை பயன்படுத்தி கொரோனா நமக்கெல்லாம் பயம் வருதானே, எல்லாம் சிறப்பா இருக்கும். நல்ல செயலை செய்தால் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். அதற்கு ஆதாரமாக இருக்கிறது இந்த மூன்று சக்திகளினுடைய இணைவு. அதை குறிப்பதுதான் இந்த திருக்கல்யாணம். நமக்கெல்லாம் நடக்கிறது கல்யாணம், சுவாமிக்கு நடக்கிறது திருக்கல்யாணம், மங்கள உபானம். பிள்ளைங்களாம் சேர்ந்து பெற்றவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைக்கும் போது அவங்க